செல்வம் அல்ல சிறப்பு என்று நினைக்க வேண்டாம். நல்வினை இருந்தது, காரியத்தை வெற்றி பெற்றான். சில பேர் பிள்ளைகளுக்கு 4-5 பிள்ளைகள் பிறக்கும், 4-5 பிள்ளைகளுக்கும் திருமணம் செய்துவிட்டேன் நான். சில பேருக்கு முதல் பிள்ளைக்கு திருமணம் செய்யாமல் மாண்டி விடுவான். எல்லா பிள்ளைக்கும் திருமணம் செய்து விட்டேன்றான். பெண்ணு 2, பொண்ணு 3, ஆணு 4 திருமணம் செஞ்சிட்டேன், என் கடமை முடிஞ்சதுன்னா. ஞானிகள் சிரிப்பார்கள். முன் செய்த நல்வினை இருந்தது, பிள்ளைகளை திருமணம் செய்து கண்டார் கண்டான். பிறகு பேர பிள்ளைகளை பார்த்தான், பேர பிள்ளை தொட்டான், அதை தூக்கினான், கொஞ்சினான். 7 பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைத்தான். 7 மக வீட்டு பிள்ளையும் பார்த்தான், மகன் பிள்ளையை பார்த்தான், அதை ஆற தழுவினான், மகிழ்ந்தான், மழலச்சி கேட்டான், இறந்தான். சில பேருக்கு என்ன ஆகும், 4 3 பெண்கள், 2 ஆண்கள் இருக்கும், ஒன்றுமே இருக்காது, திருமணம் நடக்காது. திருமணம் தன்னுடைய மகனுக்கோ மகளுக்கோ திருமணம் செய்து காண முடியாத ஒரு நிலைமை, இறந்து விடுவான். அவன் சாகும்போதோ நினைப்பான், அவன் எந்த பிள்ளைக்கும் திருமணம் செய்து வைத்து பார்க்க முடியலையம்மா. அவனுடைய வினை பயனர். காரியங்கள் தடையில்லாமல் நடந்தால் இவன் திறமை என்று நினைக்கிறான், இல்லை என்றால் உன் முன் செய்த வினை என்று சொல்லிவிடுவான். ஆக இது மாதிரி பல காரியங்கள் எடுத்துக்கொண்ட காரியங்கள் தடைபட்டு போது உண்டு. திருமண தடையெல்லாம் இப்படி நடக்கும், முன் செய்த நல்வினை. இதுதான் உலக நடை.